அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, இணைய தமிழ் பங்களிப்பாளர்களுடைய வரிசை முறையில ஒரு 4 நபர்களை கொடுத்திருக்காங்க. அதுல யார் யாரெல்லாம் இணைய தமிழ் பங்களிப்பாளர் அப்படின்னு நம்ம தேர்வு செய்யணும். அதுல ஒருத்தர் மட்டும் இணையம் தொடர்பான பங்களிப்பை செஞ்சிருக்க மாட்டாரு. அது யார் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இதுதான் அந்த வினாவினுடைய நோக்கம். இணைய தமிழ் பங்களிப்பாளர்கள் அப்படின்னு கேள்வியை கேட்டிருந்தாங்க. தெரிவுகளை பார்ப்போம். Option A Radha Chellappan, option B Ka Rajan, option C Durai Manikandan, option D Mu Palaniappan. இதுல சரியானவர்கள் யார், இல்ல இதுல சரியான தெரிவு எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்ப நம்ம விடைக்கான சான்று ஆதாரங்களுக்குள்ள போயிடலாம். இப்ப முதல்ல பாருங்க, ராதா செல்லப்பன் அவர் தான் ஆப்ஷன்ல இருக்காரு முதல்ல. அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழும் கணினியும் அப்படின்ற தலைப்புல ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. அப்ப கட்டாயம் இவர் வந்து வருவாரு. ராதா செல்லப்பன் அப்படின்றவர் தமிழும் கணினியும் அப்படின்ற தலைப்புல அந்த அம்மா எழுதியிருக்காங்க. தமிழும் கணினியும் அப்படின்ற தலைப்புல ராதா செல்லப்பன் அப்படின்ற அந்த அம்மா எழுதியிருக்காங்க. இது வந்து கவிதை அமுதம் வெளியீடா 2011 வெளிவந்திருக்கு. அப்ப முதல் ஆப்ஷன் கட்டாயம் உண்டு. அடுத்து ரெண்டாவது பாருங்க, கா ராஜன். இவர் வந்து தொல்லியல் சார்ந்து இயங்கக்கூடியவர். தொல்லியல் நோக்குல சங்ககாலம் அப்படின்ற ஒரு நூலையும் தொன்மை தமிழ் எழுத்தியல் அப்படின்ற நூலையும் எழுதியிருக்கிறாரு. ஆனா இவர் வந்து இந்த வினாவிற்குரிய பதிலா இவர் வரமாட்டார். ஏன்னா இவர் வந்து தொல்லியல் சார்ந்து இயங்கியிருக்கிறாரு. கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா தமிழ் இணைய பங்களிப்பாளர்கள் தான் கேட்டிருக்காங்க. அப்ப கா ராஜன் அப்படின்றவர் இடம்பெற மாட்டார். இப்ப மூன்றாவது நபர் வந்து துரை மணிகண்டன். இவர் வந்து இணையம் தொடர்பா நிறைய பங்களிப்புகளை செஞ்சுட்டு வர்றாரு. உலக தமிழ் செம்மொழி மாநாட்டோட இணைந்து நடத்தப்பட்ட தமிழ் இணைய மாநாட்டுல இணையத்தில் தமிழ் வலைபூக்கள் அப்படின்ற தலைப்புல ஆய்வு கற்ற வாசிச்சிருக்காரு. இணையமும் தமிழும் அப்படின்ற ஒரு தலைப்புல நூல் வெளியிட்டிருக்காரு. இணையதளத்துல வந்து இணையத்தில் தமிழ் வலைபூக்கள், இணையத்தில் தமிழ் தரவுத்தளங்கள், தமிழ் கணினி இணைய பயன்பாடுகள், இப்படி நிறைய கணினி சம்பந்தமா நிறைய பங்களிப்பு செஞ்சவர் யாருன்னா துரை மணிகண்டன். அப்ப கட்டாயம் இவர் வந்து வருவார். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா மு பழனியப்பன். இவர் வந்து ஒரு எழுத்தாளர், தமிழ் இணைய உலகில செயல்படக்கூடியவர். அப்ப இவரும் வந்து வருவாரு. அப்ப நம்ம பார்த்ததுல 4 பேரை பார்த்தோம். முதல்ல ராதா செல்லப்பன், இரண்டாவதாக ராஜன், மூன்றாவதாக துரை மணிகண்டன், நான்காவதாக மு பழனியப்பன். இப்ப வினாவோட நம்ம பார்த்துருவோமே. இணைய தமிழ் பங்களிப்பாளர்கள் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப ஆப்ஷன் ஏ ராதா செல்லப்பன் அவர்களும் வராங்க. ஆப்ஷன் சி துரை மணிகண்டன் சரி, ஆப்ஷன் டி மு பழனியப்பன். அப்ப ஆப்ஷன் பி கா ராஜன் மட்டும் வரமாட்டாங்க. அதனால ஏ சி டி இந்த தெரிவு சரி. நன்றி.